அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக தமிழக அரசு வழிநடத்தி வருவதாக தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் இரா. தாஸ் பேட்டியளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி செங்கல்பட்டு மாவட்ட தேர்தல் நடைபெற்றது. இதில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவராக பூபதி, மாவட்ட செயலாளராக கங்காதரன், மாவட்ட பொருளாளராக இளமாறன் ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளர் தாஸ் அவர்கள் புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் ஆசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில தலைவர் ரா. தாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக தமிழக அரசு வழிநடத்தி வருகிறது. அரசு பள்ளியில் தற்பொழுது 3 லட்சத்துக்கும் மேலான மாணவர்கள் பள்ளியில் சேர்த்து உள்ளோம். இது வரலாறு காணாத நிகழ்வாக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டது. தமிழக அரசு பள்ளியில் தற்போது 3 லட்சத்துக்கும் மேலான மாணவர்களை அரசு பள்ளியில் சேர்த்து உள்ளோம். இது வரலாறு காணாத நிகழ்வு. 2000 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுடைய ஆவணங்கள் சரிபார்க்கும் பணி, ஆசிரியர்கள் பணி நிரப்பப்பட்டதாகவும் தெரிவித்தார். 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை விரைந்து பணியமர்த்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர்.
தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய செங்கற்பட்டு மாவட்டத்தினுடைய தேர்தல் நடைபெற்று அந்த நிர்வாகிகளுக்கு சான்றிதழையும் வாழ்த்தையும் தெரிவித்த நிலையில் இன்று தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட அரசு பள்ளியை வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் என்று வழிநடத்துகின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருடைய வழியில் கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் மேலான மாணவர்களை இன்று அரசு பள்ளியிலே சேர்த்திருக்கிறோம். இது வரலாறு காணாத நிகழ்வாக இன்று தமிழ்நாட்டு வரலாற்றில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அப்படி சேர்த்திருக்கிற அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கும் நிதி நாடும் பள்ளி மாணவர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கு ஏற்ப ஆசிரியருடைய பணியிடத்தை கிட்டத்தட்ட 2000 பணியிடம் தற்பொழுது வழங்கப்படும் என்று சான்றிதழ் சரிபார்ப்பு நிகழ்வு நடந்து நியமிக்கப்பட இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் வரவேற்று நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றேன். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கின்றேன். இதற்காக தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை நிறுத்தி காலமுறை ஊதியத்தை வழங்கி தொகுப்பூதியத்தில் இருந்தவர்களை காலமுறை ஊதியம் வழங்கிய டாக்டர் கலைஞர் வழியில் வந்த தலைவர் காலமுறை ஊதியத்தை வழங்கி இடைநிலை ஆசிரியருடைய நியமனத்தையும் அதே போன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற தலைமை ஆசிரியர் பதவி உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், மாறுதல் கலந்தாய்வை அறிவித்திருக்கிறார்கள் உடனடியாக நடத்திட வேண்டும் என்றும், கிராமப்புற பள்ளிகளை பாதுகாக்கின்ற வகையிலே காலை சிற்றுண்டி மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இதற்காக அவருக்கு நான் ஏற்கனவே நன்றியை தெரிவித்திருக்கின்றேன். அதே நேரத்தில் மாணவருடைய நலனை கருதி மாணவருடைய உயர்கல்விக்கும் மாணவர் வராதவர்களை கண்டுபிடித்து மேற்கல்வி அளிக்கின்ற வகையிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகைகளை வழங்குகின்ற வகையிலும் இன்று பள்ளிகளுடைய எண்ணிக்கை பல்கி பெருகி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தற்பொழுது ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா காலத்தில் வழங்கிய பிலிட் முடித்த நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஊக்க ஊதிய உயர்வு நிறுத்தப்பட்டிருக்கிறது, அதை வழங்க வேண்டும் என்றும், எம்காம் பிஎட் முடித்தவர்களுக்கு எக்கனாமிக்ஸ் முடித்தவர்களுக்கெல்லாம் ஊக்க ஊதிய உயர்வு பெற்று வந்திருக்கிறோம். அதை தற்பொழுது அரசாணை போட்டு நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கான குறிப்பாக பிடித்தம் செய்து அவர்களை ரெக்கவரி செய்கிற நிலையிலே குறிப்பாக 5400 தர ஊதியத்தை பிடித்தம் செய்து 27 லட்சம் ரூபாய் ரெக்கவரி செய்திருக்கிறார்கள். அந்த தடையானையெல்லாம் நிறுத்தி அதை நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். இதை தலையிட்டு உடனடியாக ஆசிரியருக்கு வாழ்வை தருகிற பாதுகாக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் இதை தலையிட்டு உடனடியாக அதை நிறுத்தம் செய்து ஆசிரியர்களை மன மகிழ்ச்சியோடு பணி நிறைவு செய்ய அவர்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து பழைய பென்ஷனை நம்பியிருக்கிறோம் தலைவரிடத்திலே. எனவே பழைய பென்ஷனை அவர்தான் தருவார், பழைய பென்ஷனை தர வேண்டும் என்ற வேண்டுகோளை சிபிஎஸ்சி ரத்து செய்ய வேண்டும், செப்டம்பர் மாதத்தில் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு, மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தந்தவர் டாக்டர் கலைஞர். எனவே மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை விடுபட்டிருக்கிற தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிற இடைநிலை ஆசிரியருடைய குறைந்தபட்ச அந்த தம்பிகளுக்கு அந்த ஊதிய முரண்பாடை நீக்கி மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்கின்றேன். இந்த மேலும் பல்வேறு கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்திருக்கிறோம். ஆசிரியர் அரசு ஊழியர்களை பாதுகாப்பார் என்று நான் நம்புகின்றேன். தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர்களுடைய மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா. தாஸ்.